Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோபு புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவன் செய்ய நினைத்தது உங்க வாழ்க்கையில 100க்கு 100 தடைபடவே செய்யாது. ஏன்னா ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அல்லேலூயா. அவர் யாரு? வாக்கு மாறாதவர், நம் தாயும் தகப்பனுமா இருக்கிறார். இந்த உலகத்துல மனுஷன் மாறு மனுஷி மாறு யாரு வாக்கு மாறினாலும் சொல்லுவாங்கல்ல, 25 வருஷம் கழிச்சு உனக்கு செய்வேன்னு. என்ன இப்ப செய்ய மாட்டாங்க, 25 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் சொல்லுவாங்க, உங்க பிள்ளைங்களை எல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம். இவங்க உயிரோட இருந்தா தானே பாப்பாங்க. எத்தனை வருஷம் நாளைக்குள்ள காரியங்களே தெரியல. என்ன 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு உள்ளதை பேசி பிரயோஜனம் உண்டா? இப்பவுமே சரியா பார்க்க மாட்டாங்க, இப்பவுமே உதவி செய்ய மாட்டாங்க, இப்பவுமே ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எந்த காரியத்திலும் கூட நிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வாயிலிருந்து வர்றது எப்படி? உங்க பிள்ளைங்களை நாங்க பாத்துக்கிடுவோம். தேவ பிள்ளைகளே கவனமா இருங்க. ஆண்டவர் பாருங்க, அவர் வாக்கு மாறாத தேவன். அவர் பாருங்க, வாக்கு வசந்த பாருங்க, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னா சொன்னவர் தான். அவர் வாக்கு மாறாத தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. வேதத்துல நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா அவர் சொன்னது அப்படியே நடக்கும். எங்க போனாலும் அவர் வாக்கு தத்துவம் 100க்கு 100 நிறைவேறுது. இன்னைக்கும் உலகம் முழுவதும் பாருங்க, பைபிள் வருஷத்துக்கு 2 லட்சம் புக்குக்கு மேல சேல்ஸ் ஆகுது. பாருங்க, 2 லட்சம் புக்குக்கு மேல. அது எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் மக்கள் வாங்க தயாரா இருக்கிறாங்க. ஏன்? பல இடங்கள்ல இருந்து முடியாம தன்னுடைய வாழ்க்கையில இழந்து போய் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் பெருகிட்டே இருக்கிறாங்க. யாராவது சிறுகிறாங்களா? எல்லாரும் சொல்றாங்க, நான் உங்க குடும்பத்தை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க நம்ம ஆளுங்க தானே, நீங்க நம்ம இவங்க தானே, இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாரு பாக்குறா? அவங்க அவங்க காரியத்தை பாக்குறதுக்கே அவங்க டைம் இல்ல, பிஸி. அப்போ தன்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மாமி அவங்கள பார்க்க முடியுமா? அவங்க பிள்ளைகளை காரியங்களை பாக்குறது அவங்களுக்கு தான் செட் ஆகும் தேவ பிள்ளைகளே. அதனால நீங்க மனுஷ மார்கள் வந்து செய்வேன்னு சொல்லி செய்யாத ஜனங்களை நீங்க எதுக்கு பார்க்கணும்? ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவர் வாக்கு மாறாதவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா உங்க வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேறும் தேவ பிள்ளைகளே. நீங்க கவலையே பட வேண்டாம், கலக்கம் அடைய வேண்டாம், கண்ணீரோடு சுற்றி திரிய வேண்டாம், கலங்கி போய் ஐயோ கவலையோடு நடக்கக்கூடிய சூழ்நிலை ஆண்டவர் ஒரு நாளும் வைக்க மாட்டாரு. ஆண்டவருக்கு முன்னால நீங்க வந்தீங்கன்னா, ஆண்டவர் சமுத்திரம் நோக்கி பாத்தீங்கன்னா, அவர் ஒருபோது அவரு வெட்கப்படுத்தவே மாட்டாரு. அல்லேலூயா. எவ்வளவு வேதனையோடு வந்தாலும் அந்த வேதனையெல்லாம் மாறி உங்களை சுகமாய் இருக்க செய்கிற ஆண்டவர். பாருங்க, நீங்க என்ன சூழ்நிலையில வந்தாலும் இவ்வளவு சமாதானம் இங்க இருக்குதா, இவ்வளவு சந்தோஷம் இருக்குதா, ஒண்ணும் இல்லாட்டியும் இவ்வளவு சமாதானம் எப்படியா இருக்கு? இந்த உலகத்துல எல்லாமே நம்ம சம்பாதிக்கிறது நம்ம பிள்ளைங்களுக்கு தான், அப்படிதானே? ஆனாலும் மாம்பூமி மக்களையும் விசுவாசிக்கிறது, யாரையும் நம்ப முடியாது இந்த உலகத்துல. நமக்கு பிறந்த பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி, நம்மள பிள்ளைங்களை நம்பணுமா? எல்லாம் காரியம் முடியாது. இந்த காலம் அப்படி கடைசி காலமா இருக்குது. அதனால கவனமா இருங்க. ஆண்டு மனுஷனுக்கு வாக்க மட்டும் 100க்கு 100 நம்பாதீங்க.
அது வேணா ஒருவேளை நீங்க ஒரு 10% நம்பலாம். ஆனா கடவுள்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இதை நம்பலாமா வேண்டாமான்னு நீங்க முழங்கால் போட்டு ஜெபிச்சீங்கன்னா ஆண்டவர் பேசுவாரு, இதை நம்பணுமா வேண்டாமான்னு. ஆனா உங்க அனுபவத்துல உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல நல்லா தெரியும். சின்ன பிள்ளைங்களுக்கு வாலிப பிள்ளைங்க பெரியவங்க வர எவ்வளவு ஏமாற்றுதெல்லாம் 100க்கு 100 நடக்குது. ஏதோ கொஞ்சம் ஏதாச்சும் ஏதோ தேவ கிருபையினால் நடந்தவன் நடக்காது அப்படி இருக்கும். அதனால ஆண்டவர் சொன்ன பாரு, தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த யோபுன்னு ஒரு தேவ பிள்ளை இருக்கிறாரு பைபிள்ல. அவர் பாருங்க பெரிய செல்வ சீமான். ஆனா கடைசியில பாருங்க அவருக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் வராங்க. இந்த உலகத்துல வரக்கூடாத வியாதி, கொடூரமான வியாதி அவர் சரீரத்துல வந்துட்டு, அப்ப அவங்க சொல்றாங்க, நீ ஏதோ சபிக்கப்பட்ட அந்த பாவத்தை செஞ்சிருக்க, ஏதோ சாபம் அவன் மேல வந்திருக்கு, அதனாலதானே, இல்லாட்டி கடவுள் இவ்வளவு பெரிய கொடூர வியாதியை தருவாரா அப்படி சொல்றாங்க. நண்பர்கள் கூட கூட உள்ளவங்க ஒரே பெட்ல படுக்கவங்க கூட புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க சில உணர்வுகளை. ஆனா ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா அவரு நம்ம தாயை போல, நம்ம தகப்பனை போல, நம்முடைய சூழ்நிலை என்னன்னு, நம்ம எப்படி நடந்து வரோம் எப்படி போறோம்னு அவருக்கு தெரியும். ஏன்னா சிறு பிள்ளையில இருந்து தாய்க்கும் தகப்பனும் பிள்ளை எப்படி நடக்கும், நிமிர்ந்து நடக்குதா, கோணி நடக்குதா, சரிஞ்சு நடக்குதா, எல்லாம் தெரியும். பிள்ளைக்கு எப்ப பசிக்கும் இதெல்லாம் தெரியும். அப்போ ஆண்டவர் வச்சுக்குவாங்க இயேசு கிறிஸ்துக்கு நம்மளை பத்தி கம்ப்ளீட்டா எல்லாமே தெரியும். அவரு தாயின் கருவில இருக்கும் போது எத்தனை நாள்ல நம்ம உருவாகி வெளியே வரோம் எல்லாம் அவருக்கு தெரியும். நம்ம நாடி நரம்பு எலும்பு சதை ரத்தம் ஹார்ட் இதெல்லாம் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு அவருக்கு தெரியும். இந்த உலக மனுஷன் பல வருஷத்துக்கு பிறகுதான் கண்டுபிடிப்பான். அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவரு நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. அந்த வல்லவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போதுதான் நம்முடைய எல்லா காரியத்திலையும் ஒரு ரிலீஃப், ஒரு விடுதலை, ஒரு சொல்யூஷன் அதுக்கு கிடைக்கும். தேவ பிள்ளைகளே, அவர்கிட்ட போகாம மனுஷன்ட்ட போய் போனீங்கன்னா நீங்க கண்ணீரோடும் அவமானத்தோடும் நிந்தையோடும் வெக்கப்படுகிற சூழ்நிலை தான் வரணும். அது தேவையா உங்க வாழ்க்கையில? தேவையில்லை இல்ல. அதனால சகலத்தை செய்ய வல்லவர். இந்த யோபு பயங்கரமான வியாதியில பிடிபட்டாரு. அவருக்கு சுகம் கொடுத்த தேவன் சொந்த மனைவியை புரிஞ்சுக்கல. இதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் நீங்க புரிஞ்சு கொள்ளாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை புரிஞ்சிருக்கிறார். அதனால இந்த உலகத்துல 100க்கு 100 சார்ந்து இருக்கிற ஆண்டவர் யாரு? அவரை நம்பி போங்க. அவர் உங்க வாழ்க்கையில எல்லாம் எடுத்து கட்டுவாரு. சகலத்தையும் செய்ய வல்லவர். உங்களுக்கு 1-2 காரியத்தை செய்யலாம், அம்மா அப்பா இருந்தாலும். ஆனா எல்லாமே உங்களுக்கு செய்ய இந்த உலகத்துல யாராலும் முடியாது. எல்லாரும் முடியுமா? முடியாது. உங்க எந்த காரியத்தையும் செய்யணும்னா ஆண்டவரும் ரட்சிக்கணும் இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். தேவ பிள்ளைகளே, இனி ஜெபிப்போமா? ஜெபம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த அருமையான வேளையில இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய போராட்டங்கள், நிந்தனைகள், நெருக்கடிகள், ஆண்டவரே சூழ்ச்சியான காரியங்கள், ஆசீர்வாதம் தடைபட்டு சரீரத்துல பலவீனத்தின் நிமித்தம் ஆண்டவரே ஒரு உற்சாகம் இல்லாம சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், அடுத்து என்ன செய்வதென்று தெரியாதபடி இருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே எப்பேற்பட்ட போராட்டமாக இருந்தாலும், மாட்டிக்கொண்டிருந்தாலும், மனுஷர்களாலும் மனுஷிகளாலும் மாட்டிக்கொண்டிருந்தாலும் தடைகள் எல்லாம் எடுத்துப்படுவீராக ஆண்டவரே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. மனிதர்கள் தடையப்படுவார்கள் ஆண்டவரே. மனுஷர்களோ மனுஷிகளோ ஒரு தடையை போடுவாங்க. ஆசீர்வாதத்தை இழப்பதற்கு ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் போது அவனை எப்படியாச்சும் ஒரு தடையை போட்டு அழித்து விடலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்று சொன்னீரப்பா. இந்த நாளில் ஆண்டவரே எந்த நெருக்கடியில, என்ன சூழ்நிலையில, எந்த பிரச்சனையில, என்ன அழுத்தப்பட்டு இருக்கிறாங்களோ ஜனங்கள் அத்தனை பேருக்கு வாழ்க்கையில உள்ள ஆசீர்வாத தடைகளை மாற்றி போடுவீராகப்பா. ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. இயேசுவே தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. உலக மனுஷன் எதை நான் அதை செய்து விடுவேன், இதை செய்த சொல்லுவாங்க. ஆனா அவங்களால 100க்கு 100, 199% செய்ய முடியாது. ஆனா நீர் சொன்னால் வாக்கு மாறாதவர் தேவன். நீர் சொன்னதை சொன்னபடி செய்கிற ஆண்டவர் ஐயா. நீர் வாக்கு மாறாத தேவன். ஒரு விசை இரக்கம் பாராட்டி இந்த செய்தி கேட்டு பார்க்கின்ற தேவ வாழ்க்கையில, தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில உள்ள எல்லா போராட்டங்களையும் மாற்றி நீர் அவர்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தத்தை எல்லாம் கொடுக்குறீங்களோ அந்த வாக்குத்தத்தத்தை 100க்கு 100 நிறைவேற்றி ஆண்டவரே நீர் இரக்கம் செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.